Welcome to studio news. ரக்கம் யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அஞ்சு மணிக்கே ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்க போகிறது தகவல் இருக்கு. பட் இது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஓபிஎஸ் தலைமை நடக்குதா இல்லை அதிமுக நிர்வாகிகள் தலைமை நடக்க போது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி விதத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு யார் யார் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் மாத்தலாம்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டம் போட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலன்றாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பாஜகவில் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவராக வந்து வெளிநாடுக்கு பார்த்தீங்கன்னா படிக்க போறாரு. ஸோ அந்த பொறுப்புக்கு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் போடலாமான்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்கும்போது தான் ஸோ இப்போ சரத்குமாரையும் போட்டலாமான்ற மாதிரி யோசனை இருக்காங்க. சரத்குமார் போட்டால் கண்டிப்பாக அதி அதிமுக வந்து திருப்பியும் மூணாவது பிளேஸ்ல இருக்கிறது ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்துடும் சொல்லிட்டு கண்ணை மூட்டி சொல்லலாம். எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். சரத்குமார் வந்தாருன்னா நோட்டாக்கு கீழே கட்சி போயிடும். ஸோ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா முழுசாமே பார்த்தீங்கன்னா உடச்ச கையில் கொடுத்துருவாரு. மொத்தமாக சமத்துவ மக்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா பாஜக இணைச்சதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் அதிருப்தியில் இருக்கதா சொல்றாங்க அந்த சமத்துவ மக்கள் கட்சியில இருந்த தொண்டர்கள். அவங்கெல்லாம் திருப்பியும் வந்து பாஜகவுக்கு வரணும்னா இப்போ அவர் தலைவராக போட்டா, சரத்குமார் தலைவராக போட்டா வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக யோசிக்கிறனால தான் அவரை கொண்டு வரலாமான்ற ஒரு யோசனை இருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு வழக்குலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் செக் விடுன்றாங்க. இது நிரந்தர பிரச்சனை இல்லைன்ற பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிச்சிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நிரந்தர பிரச்சனை இருக்கான்ற மாதிரி தொண்டர்கள் எடப்பாடி அணியினர் நினைச்சாலுமே இணை ஒருங்கிணைப்பாளன்ற மாதிரி மனுவில் குறிப்பிட்டா அப்போ இந்த பொதுச்செயலர் வழக்குல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலர் குறிப்பிட்டது வந்து தவறுன்ற மாதிரி சுட்டி காமிச்சிருந்தாங்க. அப்ப எடப்பாடி உண்மையிலே பொதுச்செயலர் இல்லையான்ற மாதிரி தொண்டர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப திருப்பியும் இணை ஒருங்கிணைப்பான்ற ஒரு பொசிஷன் போகும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு, இந்த எம்பி எலெக்ஷன்ல மிகப்பெரிய தோல்வி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது. செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்க ஆதரவோட தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவங்க இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தனித்து வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து கட்டி காக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. இப்போ வந்து கோவையில் பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவு இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிக்க முடியும்னா அது ஜெயிக்க ஒரு வாய்ப்பே இல்லைன்றாங்க. அதனால அதே மாதிரி செங்கோட்டையன், ஈரோடு, திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்களோட அனுசரிச்சுட்டு போகிறது தான் நல்லது. தங்கமணிக்கு இப்போ நாமக்கல். ஸோ அதனால தான் கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தவறு பண்ணியிருந்தாரு. தென் மாவட்டங்களை ஜெயிக்காம இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுத்து தென் மாவட்டங்கள்ல வந்து போனா போயிட்டு போகுது, நம்ம மேற்கு மண்டலத்தையும் வட மாவட்டத்தையும் ஜெயிச்சா போதுன்ற எண்ணத்துல இருந்தாரு. ஆனா வந்து கொங்கு மாவட்டத்தில் ஓரளவுக்கு ஜெயிச்சிருந்தாரு. தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அடி, ஆனாலும் போராடி ஓபிஎஸ்லாம் ஜெயிச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார், செல்லூர் ராஜு எல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்களா? உதயகுமாருக்கெல்லாம் மிகப்பெரிய ஜெயிக்கிறதே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. வி வி ராஜலப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா அவரோட மகனை வந்து இந்த எம்பி எலெக்ஷனை நிக்கிறதுக்கே நிப்பாட்டுறதுக்கே தயக்கம் காமிச்சிட்டாரு. முதல் வந்து சீட்டு கேட்டுட்டே இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நின்றாரு, ஜெயிக்க முடியல. ஸோ இப்போ பத்தி நின்று ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல வரும்போது தான் ஜெயிக்க முடியான்ற மாதிரி வந்து வி வி ராஜலப்பா நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. பட் அமையவே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் பாத்தீங்கன்னா அவர் மகனை வந்து களமிறக்கி உள்ள, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி மகனையும் பார்த்தீங்கன்னா களமிறக்கி உள்ள சதீஷையும்.
ஸோ ஒரே ஒரு முன்னாள் அமைச்சர் தான் மாட்டினாரு, அது ஜெயக்குமார் தான். ஜெயவர்தன் பார்த்தீங்கன்னா களம் காண்டாரு. ஆனா மூன்றாவது இடத்தை தள்ளப்படாரு, டெபாசிட் காலி. அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துரைக்கிறாரு. என்ன சொல்றேன், நாங்க வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்லலாம் நாங்க தோல்வி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல ஒரு அஞ்சு இடங்க அஞ்சு சட்டமன்ற தொகுதியில மூன்று இடத்துல ஜெயிக்கிறாங்க திமுக. ஸோ அதுல பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க. ஒரு ரெண்டு இடத்துல பாத்தீங்கன்னா அதிமுக லீடிங் வருதுன்னா பரவாயில்ல, இவர் சொன்னது உண்மைதான் சொல்லலாம். போட்டியிட்ட எம்பி எம்பி தொகுதியில பாத்தீங்கன்னா இப்ப ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா ஆறு சட்டமன்றம்னா திமுக தான் முன்னிலை வருதுன்னா அப்ப அதிமுக நம்பி யாரும் ஓட்டு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா மனசு இல்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்கதே பிளவுபட்டு கிடக்குறாங்க. பிளவுபட்டு கிடக்கிறவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு நம்ம ஓட்டை வேஸ்ட் ஆக்க வேணாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பொதுமக்கள் மட்டும் நினைக்கல, எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா அடிமட்ட தொண்டரை வரைக்கும் நினைக்க வச்சிட்டாரு. ஏன்னா அடிமட்ட தொண்டர்கள் யாருமே ரெண்டரை கோடி பேர் சொன்னாங்க, எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் பாத்தீங்கன்னா விழுந்திருக்கு அதிமுக. இதுல பாதி பேர் பாத்தீங்கன்னா பொதுமக்களா இருக்கலாம். மொத்தமே எண்பத்தாறு லட்சம்னா இப்ப ரெண்டரை கோடி தொண்டர்கள் உண்மையா இருக்காங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா அடுத்து இருநூறு தொகுதி இலக்க வச்சிருக்காங்க சட்டமன்ற தேர்தலில். இன்னும் எடப்பாடி பழனிசாமி இந்த எம்பி எலெக்ஷன் எது தோத்தோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மண்டையை பிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் அவங்ககிட்டலாம் போறாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வேலைக்காக வாய்ப்பே இல்லை. அந்த ஆலோசனை எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கேட்டுக்கலாம் தவிர்த்து அதுக்கு வந்து செலவு பண்ணி திமுக வந்து அதனால தான் ஜெயிச்சாங்கன்றதை பார்த்தீங்கன்னா முற்றிலும் பொய்யான விஷயம் சொல்றாங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தவிர்த்து பெரிய லெவல்ல பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரால தான் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி பிரசாந்த் கிஷோரை வச்சு போனாலுமே கட்சி இன்னும் மிகப்பெரிய லெவல்ல பார்த்தீங்கன்னா அடிதான் வாங்குன்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் ஓபிஎஸ் இணைக்கின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி இணைக்கிறதுக்கு வந்து ஒரு தயக்கம் காமிக்கிறார். சசிகலா கூட இணைக்கிறேன்ற மாதிரி. சசிகலா எதுக்கு இணைச்சிக்கிறேன்னா சசிகலா பலம் இன்னும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. எந்த பொது தேர்தலையும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டியிட்டதுல அவங்களுக்கு எத்தனை வாக்கு வரும்னு தெரியாது. ஆனால் ஓபிஎஸ் இப்படி கிடையாது, தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தார். இந்த எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் இடம் பிடிச்சிருக்காரு சுயேட்சையில பலாப்பழ சின்னத்துல. அவர் தென் மாவட்டங்கள்ல அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு தென் மாவட்டங்கள்ல அஞ்சு இடங்கள் டெபாசிட் காலியானதுலேயே தெரியுது. நூத்தி எட்டு தொகுதியில பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்காங்க சட்டமன்ற தொகுதி வாரியா பார்க்கும்போது. ஸோ இதெல்லாம் பற்றி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா விதத்து ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்கு. ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இணைச்சு கொடுக்கணும்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா விட்டு இடத்த பிடிச்சிருவாரு, பழசெல்லாம் மனசுல வச்சிருவாரு. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினேழு மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஓபிஎஸ் இணைஞ்சாருன்னா கண்டிப்பா அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் முன்னிலை வருவார், எடப்பாடி பழனிசாமி பின்னுக்கு போயிருவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணக்கு வந்துட்டாரு. அதே மாதிரி உதயகுமாரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கிறதுல துரி கூட விருப்பம் இல்லை. எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போயிடும். அதே மாதிரி பொருளாளர் பதவி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காது, அப்படியே ஓபிஎஸ் போயிருன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கே பி முனுசாமி கட்சியில இருக்க மாட்டான்ற ஒரு பயம் வராச்சு. அவரும் எதிர்கட்சி இப்ப கட்சியில பாத்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் வழக்கே பாத்தீங்கன்னா அவருமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லான்ற ஒரு குழப்பத்துல இருக்க சூழ்நிலை. துணை பொதுச்செயலாளர் பதவியில இருந்து அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதாவது வழக்குல சிக்குவாரு, அவர் இடத்த நம்ம பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா காத்துட்டு இருக்காங்க. இப்ப வேலுமணி தரப்பு பாத்தீங்கன்னா நிறைய பொதுக்குழு உறுப்பினர்களை பாத்தீங்கன்னா தன் பக்கம் வர வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இருக்க நிறைய பேர் வந்து செல்லூர் ராஜு, வி வி ராஜலப்பா இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவங்க வாரிசுகளுக்கு, அதாவது வேலுமணி, தங்கமணி, ஆஹ் செங்கோட்டையன் வாரிசுகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதவியை போட்டு கொடுத்துலாம் அமைதியாயிருவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ இடி எல்லாம் மாத்துனா, அதை டெல்லியை பகச்சுக்கிட்டா இடிகிட்ட மாட்டினா கண்டிப்பா முடியாது. செந்தில் பாலாஜி எல்லாம் எப்படி வர வெளியே வர முடியல, அதே மாதிரி நம்மளாலேயும் வர முடியாம போச்சுன்னா சிக்கலா போயிருன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் இணைச்சுக்கான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்ற அழுத்தத்தினால தான் பார்த்தீங்கன்னா வேலுமணி இந்த ஒரு முடிவு எடுக்கிறாரு. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா இப்போ சி வி சண்முகங்கள்லாம் ஆலோசனை பண்ணும்போது தென் மாவட்டங்கள் அவருக்கு செல்வாக்கு இருக்கு, நம்ம அவனை பாதிச்சுக்க வேணான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க எல்லாருமே. இபிஎஸ்க்கு மிகப்பெரிய அழுத்தம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைச்சாகணுன்ற மாதிரி வந்து எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை பண்ணும்போது, எம்பி எலெக்ஷன் ஆலோசனை பண்ணும்போது நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் சொல்லி தான் கூட்டிட்டு வருவாங்க, இதெல்லாம் பேசிடாதீங்கன்ற மாதிரி. ஆனா அதுக்கு மீறியும் பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. இதுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு, அம்மா இருந்தா இப்படி பேசுவீங்களான்னு சொல்லிட்டு. அதனால தான் நாங்களும் சொல்றோம், நீங்க அம்மா லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணாதீங்க, நீங்க அம்மா அந்த அளவுக்கு இருந்தீங்கன்னா இந்த கேவலமா தோத்துருக்க மாட்டோன்ற மாதிரி நிர்வாகிகள் சொல்ல இது வாக்குவாதத்துல முடியுது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிர்வாகிகள் மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணுன்ற ஒரு கோரிக்கையோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டோட ஆலோசனை பண்ணாங்களா, அதுதான் வெளியே வெளியே ஆயிடுச்சுன்றாங்க. எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு நியூஸ்ல பரவணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆஹ் இதுதான் ரைட்டுன்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்கள மனசை மாற்ற முடியாம எடப்பாடி பழனிசாமி தவிச்சிட்டு இருக்காரு. இந்த பொதுக்குழு வழக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.